வந்து வீட்டுக்கு போகணுமா? அப்படி
அப்படியே தான்.
அப்படியா?
ஆமா.
இன்னைக்கு போக மாட்டேன், கவலைப்படாத. இன்னைக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம்.
ஆமா ஆமா, என்ன அது வண்டி திருப்பி நிறுத்திருச்சு.
ஆமா, இல்ல வீட்டுக்கு போக கூடாது. மூடுறா நீ தப்புன்னு ஏன்டா வீட்டுக்கு போறேன்? பொண்டாட்டிட்டு போய் என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
என்ன எதுவுமே சொல்லல. சைலன்ஸ்.
வண்டியில இருக்குது சைலன்சரு.
என்னது? பாவம், அப்படியே கலெக்டர் வேலைக்கு போறான், பேனா காதல் வச்சு. சைலன்ஸ், சத்தம் பத்தி காப்போம்.
சரி.
விடிய விடிய நாங்க தான் சத்தம் பண்ணோம்.
ஆமா.
நீங்க சத்தம் பண்ணக்கூடாது. நீங்க சத்தம் பண்ணீங்கன்னா நம்ம பொட்டிக்காரக்காரனே புலக்கைய அவன் செத்து போயிடுவான்.
ஆமா.
ஆமா ஆமா ஆமா, அப்படிதான்.
கண்டிஷன் கண்டிஷன்.
காலையில் காய்ச்சட்டு மாலை வீழ்த்திரமோ இந்த மண்ணையெல்லாம் விடிய முப்பொழுதும் பொண்ணு ஆகக்கூடிய மாபெரும் உயிர் திரு விவசாய பெருங்குடி மக்களே.
எத்தனை கிலோ வரும்?
4.5 கிலோ வரும்.
ஆமா.
என்னைய தெரியல, 8 லிட்டர் போதாதே.
சின்னதில்ல. நாலு நாலு.
இந்த வந்தீங்களா வராதீங்களே கூத்து பாக்க.
எங்க வந்தாங்க, எங்க வரல? அண்ணா அண்ணா, எட்டி ஒதுக்கிறாங்க, எட்டி ஒதுக்கிறாங்க.
ஏன்டா தாடுகாடு போடும் போது அங்க நிக்கிற?
ஆளு கொஞ்சம் ஒசரமா இருந்தா தெரியும். பைத்தியம் உயரம் தான் இருக்கிறான்.
என்ன போட்டீங்களா போடாதீங்களே?
என்ன கல்ல தூக்கும் தலைமையிலையா?
என்ன
அன்னைக்கு போட்டு போனீங்களா? ஆனா பிரிச்சுக்கிட்டு தெரியல.
ஆமா ஆமா.
கள்ள காணும் துணி துணியெல்லாம் போட்டு கட்டி.
கயத்தை காணோம்.
அண்ணா சத்தப்படாண்ணா. நான் கல்யாணம் ஆனவங்களே எப்படா கல்யாணம் பண்ணுவோம்? நாமளும் ஒரு போர்டு போடலாம்.
என்னத்த?
அதான் கல்யாணம் பண்ண ஒரு சாப்பாடுறா.
சரி சரி.
வயிற்று கத்துக்கிடு, வயிற்றுக்கு வராதீங்களே, எப்படா வயிற்றுக்கு வருவோம்? ஏன் துடிச்சு கிடக்கும் 75 பாட்டிமார்களே.
வாயால பெருக்கா கடிக்க.
இந்நேரத்துல எங்க ஆயால பெருக்கா தான் கிடைக்குமா?
வேற எதுவும் கிடைக்காது.
ஏண்டா உங்க அப்பா எப்படி பார்த்தா, உங்க அம்மா எப்படி பார்த்தா, நீங்க எப்படி பார்த்தா, உங்க பொண்டாட்டி எப்படி பார்த்து, உங்க பிள்ளைங்க பிள்ளைங்க எப்படி பார்த்துச்சு?
என்னடா மிய்ய மிய்யங்கிறான். வாடா வாடா. எப்படி
உங்க அப்பா எப்படி பார்த்தா, நீங்க எப்படி பார்த்தா, உங்க பொண்டாட்டி எப்படி பார்த்துச்சு, பிள்ளைங்க பிள்ளைங்க எப்படி பார்த்துச்சு?
ஆவர் நேரம் ஆயிட்டு போகுது, கேப் விட்டு பேர் செத்து போயிடாது.
ஊத்து நிறுத்தி விடுவாங்க.
ஐயோ, கூத்தம் நடத்த மாட்டேன் உசிரியா போனாலும். அனைவருக்கும் சேலம் மாவட்டம்
சேலத்துல மாவாட்டுவோம்.
மாவாட்டி விட்டு தோத்து விட்டு இங்கே தோத்து விடுவீங்க.
கோயில தோசிட்டு வேணாம்.
சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் சங்ககிரி அருகில் உள்ள ஐயாங்காட்டூர் மாரியம்மன் சேர்ந்த ஸ்ரீ கலைமகள் கவிஷ் நாடகசபா சார்பாக உயிர் திரு அன்பான கோவிந்தராஜ் கோமாளி சபைக்கு புது வணக்கம். ஏப்பா உன்னை எங்க பார்த்த மாதிரி இதை போன தடவை வந்தையா?
ஓப்பா.
அதே ஆளு தாண்டா. இந்த ஊருக்கு ரொம்ப புதுசாகிறேன், ரொம்ப ரொம்ப புதுசாகிறேன்.
ஆமா.
என்னை கேட்கறதுக்கு ஒரு ஆள் போறான், வர சொல்லு.
ஏப்பா வரது பெருசு இல்ல, படுதாவுல தூக்கி கட்டுங்க. படுதாவுல தூக்கி கட்டுங்க.
ரொம்ப கஷ்டமா தான் சொல்லு, அவுத்த போடுறான்.
ஆனா ஆளு பாத்தீங்கன்னா 16 அடி உயரம், 4.5 அடி அகலம்.
ஆமா ஆமா.
என்ன போன மாத்திர போறீங்க?
டேய், ஆளு அந்த மாதிரி ஹைட்டா வருவாரு.
எத்தனை பேர்த்த வேலை விட்டுருப்போம் வர சொல்றா.
பார்த்தன முந்தானத்து
என்ன வேலை விட்டதா?
தம்பி, நீ வேலை விட்டுறதுனால தான் ஒருத்தர் வருவான் பாரு.
நல்லா இருக்குது. போய் அவன் போய் பிய்ய பாக்குறேன்.
அவன் போய் பார்க்கணும். காலையில 5 மணிக்கு எந்திரிக்கணும்.
இல்ல நான் போய் பாக்குறேன்.
போய் பாரு.
அத்தனை பண்ணு கொலாயிரம்.
ஏடா
ஏண்டா ஊரால கூடுக்குள்ள என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு ஆளு காட்டா ஒருத்தனை காணோம்.
மேல் பாரு பார்க்காத, கீழே கொஞ்சம் பாரு. இங்க பாக்குற, இங்க பாருண்ணா.
அட
சாட்டெல்லாம் திருச்சி தான் தம்பி இருக்குது. அடிக்கலாம்.
இவனுமா வேஷம் போடுவான்.
ஆமா,
என்ன சில்ற?
யாரு சொல்றியா? பேச போடுவான்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, ஒரு மணி நேரத்துல வருவான்.
வேஷம் போடுவான். போய் பாக்குறேன். போய் பாக்குறேன்.
ஏய், ஏடா வேஷம் மட்டும் தானே வசூல் பண்ணு, இன்னும் வசூலா?
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆகட்டும் ஆகட்டும்.
சம்பாரிங்கடா சம்பாரிங்கடா.
ஊரா நீ வாங்க அண்ணா,
யார பார்த்து அண்ணாங்கடா?
போடுறா போடுறா, எல்லாம் போடுறா. போடு, எல்லாம் மேல போடு,
வாங்க அண்ணா.
யார பார்த்து
யார பார்த்து
மேல தூக்கி போடு.
யார பார்த்து அண்ணாங்கடா?
யார பார்த்து அண்ணாங்கிற?
அண்ணாங்கிற
30 ரூபா வாங்கி கௌரவத்தில் பேசுற.
சிரிக்காத சிரிக்காத.
யார பார்த்து
யார பார்த்து அண்ணாங்கடா?
யார பார்த்து அண்ணாங்கிற? வாங்க தம்பி.
யார பார்த்து தம்பிங்க?
மேல தூக்கி அடி, மேல தூக்கி அடி.
மேல மேல தூக்கி அடிச்சா உங்க ஆயா முண்டையா போயிருவா. யார பார்த்து
யார பார்த்து தம்பிங்கடா?
யார பார்த்து தம்பிங்கிற? வாங்க சித்தப்புண்டா. நீங்க என்ன வேஷம் போடுவீங்க?
ஆன்வாசம் ஆன்வாசம்.
ஆண் வேஷமா? நைட் என்ன பண்ணுவீங்க? பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல சோறு வாங்கி
தூங்குவோம், வேலை தூங்குவோம், வேலை தூங்குவோம், தூங்குவோம். ஏப்பா
ஓய்
என்ன கூப்பிட்டியே? போடுறா என்ன கூப்பிட்டியே கண்ணே?
என்ன சாமி? இரு. நைட் என்ன பண்ணுவீங்க?
வேலை
பகல்ல சோத்துக்கு உள்ள போ.
அதுக்கேத்த வந்தேன்.
முகரை பாரு. நீங்களா நாடகக்காரு வேஷம் போடுவீங்க. உள்ள போங்க, வேற ஆள் இருக்கு. வாங்க தம்பி,
யார பார்த்துடா தம்பி?
வாங்க வாங்க அண்ணா.
யார பார்த்துடா அண்ணா?
ஏன் நீங்க உங்க வீட்டுல போன உழுவ?
மேல தூக்கி அடி.
வாங்க சித்தப்பா.
யார பார்த்து?
அவனை வர சொல்லு.
இவனாச்சும் பரவாயில்லையா?
அவனும் பரவாயில்ல, பரவாயில்ல.
ஆ, இவனு பேசுவானா?
பேசுவான் பேசுவான்.
ஆ, வாங்க சித்தப்புண்டா. சித்தப்பை.
சித்தப்பான்னு சொல்லி கூப்பிட்டா எனக்கு பிடிக்காது.
ஆ, வாங்க பெரிய புண்டா.
ஏன் பெரியப்பான்னு சொல்லி கூப்பிட்டாலும் எனக்கு பிடிக்காது.
வாங்க தம்பி.
தம்பின்னு சொல்லி கூப்பிட்டாலும் எனக்கு பிடிக்காது.
எதுக்குத்தான் வெளியே வந்திருப்போம். வேணாம். நீங்க என்ன ஊருங்க?
நான் இங்கதான் பக்கமா சங்ககிரி, பக்கமா சங்ககிரி.
ஆ, பக்கமா சங்கிரினா அந்த இந்த இந்த அந்த அந்த மதில் சோத்துக்கு அந்த பக்கமா சங்கிரி.
இல்லடா சங்ககிரி. ஆமா,
ஆ, எந்த கடையில பேண்ட் தைச்ச? பாரு பாருடா, எத்தனையோ மாடல். இந்த பேண்ட் தான் ஒரு 2 செட்டி கொடுங்க.
நேத்து தான் எடுத்துட்டு வந்தேன், நேத்து எடுத்துட்டு வந்தேன்.
ஆ, போடா போடா போடா. அண்ணா, டேய் டேய், உங்க அப்பா இங்க வா.
என்னப்பா?
நான் இங்க நிக்கிறேன், எங்கடா கள்ளக்கா புடுக்கிறதுக்கு போறேன்?
ஆனா நான் அங்க இது
வாய் பேசாதடா, வாய்
ஆளுக்கு கீழே கீழே விழுந்து போயிடுவாங்க.
வாய் பேசாதடா, வாய் பேசாதடா, வாய் பேசாதடா.
பொம்பை தெரியுங்க.
செட்ல
செட்லியா பெரிய மனுஷன் இருந்தா.
நம்ம செட்ல ஒன்னா நம்பர் சில்லறைன்னா ஒன்னா தான் இருக்கும். வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, நீங்களா பெரிய மனுஷரு.
ஆமா கண்ணு.
உன்னை அடிக்கிறதுக்கு மனம் இல்ல.
சரி கண்ணு.
பொம்பளையா பிறந்தா 10 மாசம்.
ஆமா கண்ணு.
உனக்கு எத்தனை மாசம்?
இப்ப 7:30 நடந்துகிட்டு இருக்குது கண்ணு.
ஆ, என்னைக்கு கொட்டுவீங்க?
7:30 நடந்துகிட்டு இருக்கு. காலையில கொட்டி போடுறப்பா.
கொட்டுற மாதிரி தான் இருக்கிற.
ஆமா. என்ன?
ஆ, ஆடாத ஆடாத.
ஆமா, என்ன சமாச்சாரம்? என்ன கூப்பிட்டுருக்கிற? நான் இந்த ஊர் தருமகர்த்தா.
என்ன வலுப்பா?
என்ன எதுக்கு கூப்பிட்ட?
யோ, ஆடாத பேசியா மம்முட்டி.
ஓய் ஏப்பா, நான் தருமகர்த்தா, நான் அது இதுன்னு பேசிக்கிட்டு தான் இருப்பேன்.
அண்ணா வணக்கண்ணா. ஆ, நீங்களா யாருங்க?
ஏப்பா, நானும் ராத்திரி வேலைக்காரப்பா.
ஆ, இதெல்லாம் உங்க செட்டா?
ராத்திரியில் வேலைக்காரர். இதெல்லாம் எங்க செட்டு?
வர சொல்லுங்க.
ஏங்க வாங்கடா, வாடா, இங்க வாடா, புழக்கா வர்றா.
இதெல்லாம் உங்க செட்டு.
இதெல்லாம் எங்க குடும்பம்டா.
நீங்க என்ன வாசம் போடுவீங்க?
ஏய், அந்த பக்கம் போ.
இங்க வர. சரி, நின்றுட்டு விடு. நீங்க என்ன வாசம் போடுவீங்க?
நான் வந்து எங்க வாத்தியார் என்ன வேஷம் கொடுக்குறாரோ அதை நான் தவறாத போடுவேன்.
ஆ, உள்ள அங்க போய் விழுந்து செத்து போயிருங்க போங்க. அப்படின்னா கூட கேப்பியா?
அவர் சொல். ஆமாப்பா, வாத்தியார் எதை சொல்றாரு அதை கேட்க வேண்டியது.
சரி சரி, நீங்க ஆணு வேஷம்.
ஆமா
நீங்க
நான் பொம்பளை போடுவேன், பொம்பளை போடுவேன்.
பொம்பளை போடுதானே கண்ணத்துல தையல் போட்டுக்கிற. நீ பொம்பளை போடுவ. நீ ஆணு வேஷம்.
ஆணு வேஷம்.
நீ ரெண்டு கலந்து போடுவ. சரி, நீ ராகு கேக்குது சுக்கரது சனினா இல்ல ஒரே குடும்பம்.
ஆமாப்பா, எங்களது ஒரே குடும்பம்.
நாங்களாம் அண்ணா தூபிக்கை, நாங்களாம் அண்ணா தூபிக்கை.
ஆ, சளி துப்பி விட்டு பழம் போ.
போ, மோடியாயிட்டு போ.
இதெல்லாம் நான்
அது கடந்தா கடந்து
ஏன் இதெல்லாம் நான் பார்த்து உற்பத்தி பண்ணுறேன்.
வணக்கண்ணா.
ஆ வணக்கம்.
எங்க பாட்டியா செத்து போயிட்டா.
பாட்டியா செத்தா எடுத்து அடக்கம் பண்ணி விட வேண்டியதானே?
ஏன்னா வாழ்றதுக்கு வழி இல்லையா?
எனக்கு செத்து போயிட்டா என்ன பண்ணுவாங்க? ஏன் செத்துப்பாங்க?
இல்லப்பா, எங்க பாட்டியா செத்து போயிட்டா.
சரி, அட 3 நைட்டு.
3 நைட்டு கூத்தாடணும். ஆமா, அட
அட கடவுளே. எப்ப ஆடணும்? என்னைக்கு ஆடணும்?
இன்னைக்கே ஆடணும்.
இன்னைக்கு ஆடணும். சரிப்பா, ஆடி போடுறப்பா.
3 நைட்டு கூத்தாடணும்.
சரி.
mahabaratham குட்டி தங்கம் சத்தப்பட சாமி, சத்தப்படாது.
ஆ
mahabaratham, Kandapuranam, Ramayanam, Silappatikaram, Kundalakesi, Kundalakesi.
mahabaratham, Kandapuranam, Ramayanam, Silappatikaram. ஏய் Case.
அப்படி அப்புறம் நாடகத்துல உன் தொண்டையை பார்க்கலாம்னு ஆசையாகுது.
ஆ
ஒரு பாட்டு பாடுங்க.
இவ்வளவுதானே, இதுக்கு தான் கூப்பிட்டியா?
ம்
பாரு, என் தொண்டை இவத்தியா இருக்குதுடா. என் தொண்டை வித்துக்குள்ளேயே இருக்குது.
இவன் பெரிய மனுஷன்.
டேய், நீ என்ன கேட்ட? தொண்டை தானே பாக்குறேன்னா
யோ தொண்டை இல்லையா, நானா டாக்டரா?
தொண்டை பார்க்கணும்னா தொண்டை பத்தியா இருக்கு.
சாரிதம்.
அடா அன்னைக்கு மாதிரி.
ஆ அவ்வளோதான்.
ஆமா, கண்டிஷன் தான்.
அது இல்லடா, ஆடல் பாடல்.
அட ஆடல் பாடல் அது போன வருஷம் சித்திரையிலேயே நடந்து போச்சு.
ஆ என்ன ஆடல் பாடலாம் இல்லையா?
ஆடல் பாடல்
ஒரு ஆட்டாடு.
கூத்துக்கு தான் வர சொன்னேன், ஆட்டாட சொல்லியே போயிட்டேன்.
ஏய் ஆடுறியா இல்லையாப்ப?
டேய், நீ கூத்துக்கு தானே வர சொன்ன.
ஆடுறியா இல்லையா?
ஏய், நீ ஆட்டாட சொல்லி சொன்னியா?
யா இல்ல ஆடுறியா இல்லையா?
கூத்துக்கு தான் வர சொன்ன. அது அங்கதான் இருக்கிறான் சந்திரன்.
ஏயா ஆட்ட ஆடுறியா இல்லையா?
ஓய், முடியாது முடியாது.
ஆடுறியா ஆடுறியா இல்லையா?
ஏய் ஏடா, ஏய் இன்னும் கொஞ்ச நேரம் போனா அடிப்பானா?
ஆடுறியா இல்லையா?
டேய்
ஆடுறா.
டேய் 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 பையா,
mahabaratham, சிவபுராணம், கந்தபுராணம். அப்படியாப்பட்ட தெருக்கூத்துல ஒரு பாட்டு பாட சொன்னா ஆடுறியா இல்லையா? என்ன பிடிக்கிற? ஏய்
என்ன பண்ண ஓடி போயிட்டா?
ஆடுறியா?
டேய் ஏடா,
ஏய் ஆடுறா.
சோறு தின்னியா?
இல்லையா, தூங்கி போயிட்டேன். சோறு போடுறாங்கன்னு தான் சொன்னாங்க.
உள்ள போற ரெண்டு இட்லி வேகுதா போ.
அப்படியா?
ஏப்பல கூப்பிட்டியா? ஏப்பல கூப்பிட்டியா? வர
டேய், உங்க பொண்டாட்டி என்ன கூத்தா பாக்குறா?
ஆ வாங்க, அதான் இல்ல அங்கே இரு வரேன்.
எங்க? போயிட்டா போயிட்டா.
அங்கே இருந்து வரேன்.
டேய், நீங்களே யாரு? என்னடா முழிக்கிற?
யாருன்னு கேட்கறதுன்னு
யார் நீங்க?
நாங்களா? எங்களை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கணும் உனக்கு.
என்ன பைத்தியக்காரனா?
ஆட்டக்காரனா? ஆட்டக்காரன்
நாங்க ஆட்டோ எடுத்துக்கிட்டு தான் வந்திருக்கோம்.
அது இல்லப்பா, நாங்கெல்லாம் சங்கீத வித்வான்.
அப்படி இருந்தாலும் நாடு மகாநாடு அருமை சிறந்த அழகத்துல பொன்னாடு. ஆணா பிறந்த அப்பமார்களும் பெண்ணா பிறந்த அருமாறு தாய்மார்கள் சிறியார் பெரியோர்.
தாய்மார்கள் அமைதி அமைதி தம்பி, அமைதியா இருங்க, சத்தம் போடாது.
அப்படி சத்தம் போட சொல்லு. சிறியார் பெரியோர் யாவற்ற பேரும் கடல் அலை போருக்கிறாங்க.
பெரியோர் ஆமா.
என்ன காரணம்?
என்ன காரணம்? இன்னும்
இந்த வெற்றி விநாயகர் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு, கும்பாபிஷேகம் இந்த வெற்றி விநாயகர், வெற்றி விநாயகர் கும்பாபிஷேகம்.
இன்னும் டிஎம்பி நகரை சேர்ந்த சினியா தெரு வெற்றி விநாயகருக்காக கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஓரிரவு தெருக்கூத்து நாடகம்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, வெற்றி விநாயகர் சார்பாக ஒரு இரவு தெருக்கூத்து நாடகம்.
ஆமா, நாடகம் இருந்தாலும் ஸ்ரீ மகாபாரதம்.
அப்படி இருந்தாலும் இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் ஆ
மகாபாரத கதையில் ஒரு பாகம் வழங்கக்கூடிய மரகதவல்லி கல்யாணம்.
ஆ கல்யாணம்
இல்லை என்றால் ஆஞ்சநேயர் அசாசூரன் சண்டை.
ஓ, ஆஞ்சநேயர் அச்சாசூர சண்டை, மரகதவல்லி கல்யாணம், ஸ்ரீ மகாபாரதம் ஒரு பாகம் வழங்கப்பட்ட மரகதவல்லி கல்யாணம், அச்சாசூர ஆஞ்சநேயர் யுத்தம்.
ஆமா, கல்யாணம். ஆமா, கல்யாணம், அசாசூரன் ஆஞ்சநேயர் யுத்தம்.
இந்த நாடகத்தில் முன்ன மண்ண யாருங்க வரா?
நாடகத்தில் முன்ன முன்ன யாரு வரா தெரியுமா? மரகதராஜனே வராரு.
ஓய், மணி 8:30 மணிக்கே வந்துட்டோம்.
மரகதராஜனே வராரு.
இப்போ வரனா உள்ள செத்து போயிட்டானா?
செத்து போய் 4 பேரு பாலை கட்டி தூக்கிட்டு வருவாங்க. நீ போனீங்கன்னா பொறி அடிச்சிட்டு வரலாம்.
ஏங்க எங்க இருக்கிறான்?
ஏங்க நீ தானே செத்து போயிருந்திய.
நீ தாங்க சொன்னீங்க.
ஆனா நான் உள்ள போனா அவர் வெளியே வருவாரு.
ஆதார் கார்டு கொண்டாந்தியா? கம்பெனிக்கு வச்சா கேஸா?
திருட்டு கேஸ்.
வா, ஜாமீன் எடுப்பியா?
கொண்டு வா, எடுத்துட்டு போய்.
பின்னங்க இருக்கிறான்.
ஓ, அது இல்லையா, அரண்மனை அரண்மனை.
நாலு பக்கம் படுத்தா கட்டிவிட்டு அரமணது.
அது பாகல புடிக்கிட்டு போறது.
ஐயோ, புடிச்சு எஞ்சி பிடிச்சில்ல.
அது இல்லப்பா, அவரு ரதத்துல வராரு, ரதத்துல வராரு.
ஆ ஆ, அவர் ரொம்ப சீரியஸா கிடந்தாரா?
ஏன்னா என்ன சமாச்சாரம்?
4500 5000மா?
எதுக்கு
சொர்க்க ரதம்.
சொர்க்க ரதமா? அது செத்து போனா தூக்கிட்டு வருவாங்கண்ணா.
பாகல போன தடவை எரிஞ்சு இருந்துச்சு.
இது தங்க ரதம்.
தங்க ரதம்.
அவர் தங்க ரதத்துல தான் வருவாரு.
வர சொல்றா மம்முட்டிய.
வருவாரு பாரு.
வர சொல்ல விஷயம்.
பத்தி பூசாம்பிராணி பத்தி பத்தியாக அவர் என்று பரமானந்தம் அரகர அரகர சண்முக வேலவ முருக என்று பரமானந்தம் ஒரு முருகாரி வருவார்.
ஆ சாச்சு சு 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 சாச்சு சு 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 சாச்சு சு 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 சு. என்ன கள்ளக்காயா போடுறீங்க?
ஏய்,
அருமைங்க, சூப்பரா. ஆ சா சு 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 சு.
ஆனா பழிச்சு காட்டுறாரா
சாமி குட்டி சத்தப்பட சாமி.
தம்பி
அண்ணா.
ஆறுக்கு ஆடுறாங்க.